வணக்கம் விளையாட்டு வீரர்களே, உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஃபாலோ பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஒரு லைக்காக சரி பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய இன்றைய போட்டியாக சுவாரஸ்யமான போட்டியாக இடம்பெற்ற போட்டி, ஒரு தீர்க்கமான போட்டியாக இடம்பெற்ற போட்டி மேற்கிந்திய தீவுகள் அதே போன்று நியூசிலாந்து அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதல்ல துடுப்படுத்தாடிய வெஸ்ட் இந்தியன்ஸ் அணியினர் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள், ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து. வெஸ்ட் இண்டீஸ் அணி சார்பாக சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார் சர்ஃபன், சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். முப்பத்தொன்பது பந்துகளுக்கு அறுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று பிராண்டன் கிங் ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பன்னிரண்டு பந்துகளுக்கு. அதே போன்று நிக்லாஸ் பூரான் பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பன்னிரண்டு பந்துகளுக்கு. அதே போன்று அகில் ஹுசைன் பதினேழு பந்துகளுக்கு பதினைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆண்ட்ரூ ரசல் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள், ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் அவர்கள் தற்பொழுது அதாவது இரண்டு மூன்று உலகக்கிண்ண போட்டிகளுக்கு அவர்கள் தகுதி பெறவே இல்லை. அதன் பிறகு சூடு பிடித்து சூடு பிடித்து இப்பொழுது ஒரு ஒரு சிறந்ததொரு ஃபோமிலே இருக்கின்றார்கள் இந்த மேற்கிந்திய தீவுகள். நியூசிலாந்து அணி சார்பாக நியூசிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டீம் பால்ட் அருமையான முறையிலே பந்து வீசியிருந்தார். நான்கு ஓவர்கள் பந்து வீசி பதினாறு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று டீம் சவுதி நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஒரு ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணியினர் நியூசிலாந்து அணியினர் மொத்தமாக நூத்தி முப்பத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளையும் இழந்து இருபது ஓவர்கள் நிறைவடைந்த நிலையிலே டேவிட் கான்வே ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அலன் இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று மிச்சல் பன்னிரண்டு ஓட்டங்கள் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக கிளென் பிலிப்ஸ் பெற்றிருந்தார். முப்பத்தி மூன்று பந்துகளுக்கு நாற்பத்தி நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் வெஸ்ட் இண்டியன்ஸ் அணியினர். வெற்றி அடைந்ததன் பிற்பாடு super eight சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள் நியூசிலாந்து அணியினர். இலங்கை அணி அதே போன்று இங்கிலாந்து அணிகளோடு சேர்ந்து கொண்டார்கள், தகுதியை இழந்து விட்டார்கள் என்று கூற முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சுவாரஸ்யமாக இன்னும் பல சுவாரஸ்யமான அதாவது புது புது அணிகள் super eight சுற்றுக்கு தகுதி பெறக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. சிறிய சிறிய அணிகள் super eight சுற்றுக்கு தகுதி பெறக்கூடியதாக இருக்கின்றது. அது தொடர்பான முழு விவரங்களையும் நான் உங்களுக்கு தனி காணொலியாக உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கிறேன். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.